இந்த விடயத்தை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒரு முக்கியஸ்தராக தாங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையிலே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை பொறுத்தளவிலே ஒரு ஜனநாயக நாட்டிலே அனைவருக்கும் சுதந்திரம் இருக்கின்றது அனைத்து விடயங்களையும் ஆராய்வதற்கு. நாங்கள் எவரும் வந்து அவர்கள் ஆராயக்கூடாது, இதை செய்யக்கூடாது, செய்ய வேண்டாம் என்று சொல்ற உரிமை எனக்கும் இல்லை. அதாவது வடக்கு கிழக்கிலே சிவில் சமூக சில சிவில் சமூக பிரதிநிதிகள், சில மத தலைவர்கள், சில அரசியல் கட்சிகள் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது அவங்களுடைய விருப்பம். அவங்க ஆராயலாம், அதை பற்றி செய்யலாம், அதை தாங்கள் முன்னெடுத்து செல்லலாம். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியானது நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 7 தசாப்தங்களாக இந்த தமிழ் மக்களுக்கு தலைமைத்துவம் வழங்கி கொண்டிருக்கும் ஒரு கட்சி என்ற வகையில எங்களை கட்சிக்கு ஒரு பாரிய பொறுப்பு ஒன்று இருக்கின்றது, சமூகத்தை எங்களுடைய மக்களை சரியான பாதையிலே கொண்டு செலுத்துவதற்கு. அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சியானது இதுவரைக்கும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயமோ இல்லையென்றால் ஜனாதிபதி தேர்தலில் என்ன தீர்மானம் எடுக்கிறன்ற விடயமோ இந்த விடயங்கள் தொடர்பாக எந்த ஒரு தீர்மானம் நாங்கள் எடுக்கவில்லை. நிச்சயமாக எங்களுடைய மத்திய செயற்குழு, அரசியல் குழு போன்றது நாங்கள் கூடி இந்த விடயத்துக்கு சரியான நேரத்தை நாங்கள் அந்த முடிவை எடுப்போம். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை பொறுத்தளவிலே நீங்கள் சொன்னது போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதுலேயும் ஒரு குழப்பம் இருக்குது, அதை நாங்கள் பிறகு பார்ப்போம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பா தமிழ் தேசிய கூட்டமைப்பா என்னென்று தெரியாத நிலையிலே அந்த குழுவினரும் இருக்கிறார்கள். நானும் பார்த்தேன், இந்திய தூதுவரை நேற்றுக்கு முன்தினம் சந்தித்திருக்கிறார்கள் போல தெரிகிறது. அதிலே பொது வேட்பாளர் என்ற விடயத்தை பற்றி அந்த தூதுவரிடம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தாங்கள் பேசியதாக ஒரு செய்தியை பார்த்திருந்தேன். உண்மையிலேயே நான் சொன்னது போல அதை நாங்கள் சரியா புள்ளியான்னு சொல்றது அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் சில வேட்பாளர், இப்ப இந்த பொது வேட்பாளர்ன்றவர் தேவை என்று சொல்லும் இன்னொரு தரப்பு தான் விக்னேஸ்வரன் ஐயா, முன்னாள் மாகாண சபை முதலமைச்சராக இருந்தார். அதே அவர் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஆராய வேண்டும் என்று சொல்றார். அதே போல ஜனாதிபதியினுடைய காலப்பகுதி ஒரு வருஷம் நீடிக்க வேண்டும் என்று சொல்றார். அப்ப இது பார்த்தால் இது யாருடைய தேவைக்காகயோ அவர் இதை பேசுறாரா ஏனென்றால் பாலித்த ரங்கே பண்டார் என்ற ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் அவர்கள் ஜனாதிபதியுடைய காலப்பகுதியை ஒரு வருஷத்தால நீடிக்கலாம் என்ற மாதிரியான ஒரு கருத்தை அவர் தான் முதலாவது சொல்லியிருந்தார். ஒரு ஊடக சந்திப்பு உண்டாக சொல்லியிருந்தார். அதை சொல்லி ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகு முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் இந்த நாட்டுக்கு தற்பொழுது ஜனாதிபதி அவருடைய காலத்தை நீடிப்பது தான் சரியான விடயம் என்று சொல்றார். அப்ப அதே போல ஜனாதிபதி பொது வேட்பாளரும் வேணும் என்று சொல்றார். அப்ப அதே போலதான் நான் பார்த்திருந்தேன், இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று தங்களை அழைத்துக் கொண்டிருக்கும் தெரியும் இந்த தரப்பினரும் கூட இந்த இரண்டாவது வாக்கை பயன்படுத்துவதை பற்றியும் பேசியிருக்கிறார்கள். அதாவது நாங்கள் இரண்டாவது வாக்கை பயன்படுத்த வேணும். அப்ப அடையப்ப முதலாவது வாக்கை அவங்களுக்கு போட்டு என்னதுக்கு இரண்டாவது வாக்கை பயன்படுத்த போறீங்க? பொது வேட்பாளர் ஒன்று மட்டும்தான் இரண்டாவது வாக்கை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் என்று சொன்னால் ஓரளவு நாங்கள் பார்க்கலாம், ஓ ரைட், இவங்கள் நீங்க சொன்னது போல இந்த சர்வதேச சமூகத்துக்கும் ஏனைய தரப்பினருக்கும் எங்களுடைய நிலப்பாடுகளை தெரிவிக்கிறதுக்காக ஒரு தீர்மானம் இருக்கின்றா, ஏன் இரண்டாவது வாக்கு பயன்படுத்த போறீங்க? ரெண்டாவது வாக்கையும் நாங்கள் பயன்படுத்துறதை பற்றி பரிசீலிக்கணும்னு சொன்னா அதை நேரடியாக முதலாவது வாக்கை போடலாமே.
அப்ப இதெல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய விடயங்கள், மக்கள் சிந்திக்க வேண்டிய விடயங்கள். ஏனென்றால் இதிலே எங்களுக்கு இருக்கும் பெரும் ஒரு ஒரு அச்சம், இல்லாட்டி நாங்கள் தமிழ் மக்கள் ஒரு கூடுதலாக கரிசனை கொள்ள வேண்டிய ஒரு விடயம்தான் வடக்கு கிழக்கை பொறுத்தளவிலே எங்களுடைய வாக்களிக்கிற வீதாசாரம் ஒரு 80% தான் ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தளவிலே. அப்ப 100% தமிழ் மக்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கும் வாக்குகளிலே 100% வாக்குல 20% வாக்கு ஏற்கனவே வாக்களிக்காத வாக்குகளாக இருக்கும். மீதி இருக்கிறது 80% வாக்கு. இந்த 80% வாக்குகளை வந்து உங்களுக்கு தெரியும், பிள்ளையான், கருணா, டக்ளஸ், வியாழேந்திரன், ஏனைய தரப்பினர் இவங்களெல்லாம் இணைந்து ஒரு குறிப்பிட்ட வாக்கை பிரித்தெடுப்பார்கள். ஏனென்றால் அரசாங்கத்துக்கு சார்பான ஒரு கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே கோட்டாபய ராஜபக்சக்கும் சார்பாக வாக்குகள் இருந்தது. இந்த வாக்கும் ஒரு பெர்சன்டேஜ் போகும். அதனைத் தொடர்ந்து வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க நிச்சயமாக தமிழ் மக்களுடைய வாக்கள் ஒரு சில மக்கள் வாக்களிப்பார்கள். இவ்வாறான ஒரு வாக்களிக்கும் நேரத்திலே இந்த பொது வேட்பாளர் என்ற நபர் யார், XYZ யாரோ ஒரு பொது வேட்பாளர் நபர், நீங்க சொன்னது போல சில ஒரு என்னன்னு சொல்லுவாங்க, ஒரு தமிழ் மக்களுடைய மிக தீர்க்கப்பட வேண்டிய சில விடயங்களை நிபந்தனையாளாக போட்டு, உதாரணத்துக்கு சொல்லுமே, நாங்கள் இலங்கையிலே வடக்கு கிழக்கிலே ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றை நடத்தி வடக்கு கிழக்கை தமிழ் தேசமாக அங்கீகரிக்க வேண்டும், இல்லாவிட்டால் ICC சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இலங்கையை ஒப்படைக்க வேண்டும். இவ்வாறான ஒரு சில கடுமையான விடயங்களை அதிலே போட்டு இந்த விடயங்களுக்கு தமிழ் மக்கள் ஆதரவாக இருந்தால் பொது வேட்பாளருக்கு வாக்களிங்க என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்து, நான் சொன்னது போல ஏற்கனவே 80% தான் வாக்களி, 20% போயிட்டு இந்த தரப்பினரோட பிரியும். ஒரு குறிப்பிட்ட வாக்கு தான் இந்த கடும் முக்கியமான விடயங்களுக்கு தமிழ் மக்களுடைய வாக்கு கிடைக்குமாக இருந்தால் அதனை தொடர்ந்து அரசாங்கம் என்ன சொல்லும்? தமிழ் மக்களுக்கே இந்த விடயங்கள் ஆர்வம் இல்லை, தமிழ் மக்களே ஒரு 100% இருக்கிற தமிழ் மக்களை வடக்கு கிழக்குல ஏதோ வீதம் எனக்கு தெரியாது இந்த வீதம் வரும் என்று, ஆனால் நிச்சயமாக அது பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. இவ்வாறான ஒரு நேரத்திலே நாங்கள் சர்வதேச சமூகத்திடமும் போய் ஒரு செய்தி சொல்றோம்னு சொன்னால் என்ன செய்தியை சொல்ல போறோம்? எங்களுடைய மக்கள் இந்த விடயத்துக்கு 100% ஆதரவு. இப்ப உதாரணமாக சொல்ல போனால் நான் நினைக்கிறேன் இந்த வடக்கு கிழக்கிலே வந்து மட்டக்களப்பிலே கல்குடா தொகுதியிலே தான் நான் நினைக்கிறேன் வட்டுக்கோட்டை தீர்மானத்துக்கு பிறகும் கூட நான் நினைக்கிறேன் KW Devanayagam அவர்கள் அமைச்சராக தெரிவாகினார். இவ்வாறாக சில நிலவரங்கள் இருக்கின்றது. அது ஒரு நிராகரிக்கப்பட்ட ஒரு செய்தியாக போய்விட்டது என்று சொன்னால் அதனை தொடர்ந்து நாங்கள் சர்வதேச சமூகத்திடம் எப்படி போய் சொல்றது? தமிழ் மக்களே வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு கேட்பார்கள். அப்ப இதை பற்றி இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கட்சியாக நாங்கள் என்ன தீர்மானம் எடுக்கிறோமோ அந்த தீர்மானத்துடன் ஒத்து பயணிக்கிறதுக்கு நான் தயார். ஆனால் இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு சவாலான ஒரு நிலை.
ஆமா, ராதாகிருஷ்ணன்.